வணக்கம் நண்பர்களே! இப்போதெல்லாம் செல்போனில் பேசுறது, இன்டர்நெட் பயன்படுத்துறது ரொம்ப எளிதான விஷயம். ஆனா பல கிராமப்புறங்கள், மலைப்பகுதிகள், கடற்பகுதிகள் என எங்கேயும் இன்டர்நெட் கனெக்ஷன் ஒரு கனவாகவே இருக்கு. இந்த சிக்கலுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வந்திருக்குன்னா நம்புவீங்களா? அறிமுகமாகிறது அமெரிக்காவின் A S T SpaceMobile உருவாக்கிய ப்ளூபேர்ட் செயற்கைக்கோள். இது ஒரு சாதாரண செயற்கைக்கோள் அல்ல. இது கிட்டத்தட்ட ஒரு நடமாடும் செல்போன் டவர். இந்த செயற்கைக்கோள்கள் விண்வெளியிலிருந்து நேரடியாக உங்க ஸ்மார்ட்போனுக்கு பிராட்பேண்ட் சேவையை வழங்கும். இதற்கு எந்த ஒரு கூடுதல் கருவிகளோ அல்லது சிறப்பு சிம் கார்டோ தேவையில்லை. உங்க கையில் இருக்கும் சாதாரண போனே போதும். இதன் முக்கிய தொழில்நுட்பம் விண்வெளியில் இதுவரை பயன்படுத்தப்படாத அளவிற்கு மிகப்பெரிய ஆண்டனாக்கள் கொண்டது. சில ஆண்டனாக்கள் இரண்டாயிரத்து நானூறு சதுர அடிக்கும் மேல் இருக்கும். இதுதான் பூமிக்கு மிக துல்லியமாக சிக்னலை அனுப்ப உதவுகிறது. இதன் மூலம் ஒரு நொடிக்கு நூற்றிருபது எம்பிபிஎஸ் வரை வேகமான இன்டர்நெட் சேவையை பெற முடியும். இந்தியாவின் ISRO வும் இந்த திட்டத்தில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. ISRO வின் L V M three rocket மூலம் இந்த அதிநவீன செயற்கைக்கோள்கள் விண்ணில் செலுத்தப்பட உள்ளன. A T and T, Verizon மற்றும் வோடாஃபோன் போன்ற உலகளாவிய தொலைத்தொடர்பு நிறுவனங்களுடன் இணைந்து இந்த ப்ளூபேர்ட் செயற்கைக்கோள்கள் உலகெங்கிலும் உள்ள டெட் ஜோன்களை நீக்கும். இந்த தொழில்நுட்பம் கல்வி, சுகாதாரம், பேரிடர் மீட்பு போன்ற அத்தியாவசிய சேவைகளுக்கு பெரும் உதவியாக இருக்கும். இது உலகை இன்னும் நெருக்கமாக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.